Meenus Life Travel.
நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா கட்டபொம்மனை தூக்கு போட்ட இடத்துக்கு வந்திருக்கோம். பின்னாடி இருக்க இந்த இடத்துல புளிய மரம் நின்று தூக்கு போட்ட இடம். வாங்க போய் பக்கத்தில் போய் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு திருநெல்வேலிக்கு என் தங்கச்சி வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். கோயில் போகிறதுக்காண்டி வந்தோம். திருப்பி ஊருக்கு கிளம்புறதுக்கு ஒரு காலையில் இப்போ கிளம்பலான்னு பார்த்தோம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் வேலையாக இருந்தனால சாயங்காலம் பக்கம் ஆயிடுச்சு. கயத்தார் பக்கம் கொஞ்சம் அந்த அத்தானுக்கு வேலை இருந்தனால சரி கயத்தாருக்கு போனோம். அது பக்கத்தில் தானே கட்டபொம்மனை தூக்கு போட்ட இடம் இருக்குது. சரி அங்கேயும் போயிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு பவானி அங்கே போகலாம் அப்படின்னா சரி போவோன்ட்டு நம்மளும் போனோம். மதியம் ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்க. வரையில தான் உசுப்பி கூப்பிட்டு வந்தோம். சாப்பிடவே இல்லை. சரி வ காரில் வரையில தான் சாப்பிட்டுட்டே வந்தாங்க. சட்டை போடாதனால வெளியில் உட்காந்து நல்லா சட்டையெல்லாம் போட்டு திருப்பி தூக்கிட்டு போனோம். உள்ளே பார்க்கவே நல்லா சூப்பராக இருந்துச்சு. உள்ளே போகக்கும் வீடியோலாம் எடுக்கக்கூடாது, ஃபோட்டோ வேணால் எடுத்துக்கோங்க அப்படின்ட்டாங்க. உள்ளே தானே எடுக்கக்கூடாது, கட்டபொம்மனை ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது பக்கத்தில் ஃபோட்டோ எடுக்கிற மாதிரியே கொஞ்சம் வீடியோ எடுத்தோம். அதனால் மேலே போய் கொஞ்சம் கிளிப் மட்டும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். வெளியில் போய் வெளியில் எடுக்கலாமா? ஆமாம், வெளியில் போய் எடுப்போம்.
சரி ஒரு வேலையில இறங்கிட்டா. தான் உட்காந்துக்கிட்டு
போகிற வழியிலேயே என்னத்தையும் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்தா. என்னது பிள்ளை அப்படின்னு கேட்டால் எச்சி துப்பி நினச்சிப்பில அதான் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னா, ஆமாம் அதை எச்சியை துட்டு வச்சா டப்புன்னு வெடிக்கும்.
நீ என்னத்த பிறகு
ஊரில் அது பேர் எச்சி துப்பி, மற்ற ஊரில் அது என்னன்னு தெரில சரியாக.
ஃபைனலா பவானி கண்டுபிடிச்சிட்டா எச்சி துப்பிய.
இங்க பாரு, இங்க பாரு ஐயா, வெடிக்கும் பாரு இது.
வெடிக்கா
அந்த
வெடிச்சிருச்சு.
இந்த இடத்துல தான் புளிய மரம் நின்றுருக்கு. அந்த புளிய மரத்தில் தான் தூக்கு போட்டிருக்காங்க.
அவளோட ஆத்மா இங்க தானே சுத்திக்கிட்டு இருக்கு.
இப்போ அதை எடுத்துகிட்டு இப்போ மண்டபம் மாதிரி கட்டியிருக்காங்க. இந்த மணிமண்டபத்தை யார் கட்டியிருக்காங்கன்னா சிவாஜி கணேசன் தான் கட்டியிருக்காங்க. அங்கே போனதுக்கப்புறம் அதுதான் தெரியுது.
கைக்கில கூட அங்க எடுக்கட்டும்.
அதுக்கப்புறம் நல்லா ஊஞ்சல் பார்க் மாதிரிலாம் இருந்துச்சு. நம்ம குட்டீஸோட நல்லா என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தோம். அப்படியே இருக்கிற டைம் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. சரி போயிடலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு.
பார்த்துட்டே இருப்பேன் பாரு, வெடிக்கும் பாரு.
ஏய்.
வெடிச்சிட்டு.